நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்டேட் பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு முழுவதும் 70 வயதிற்கு மேல் உள்ளவர்களுக்கு அதிரடி அறிவிப்பு, 2 மகிழ்ச்சியான தகவல். என்ன வகையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக 70 வயதிற்கு மேல் உள்ளவர்கள் யாரெல்லாம் பயன்பெற முடியும், என்ன வகையான சலுகைகளை பெற முடியும், முன்பு வழங்கப்பட்ட சலுகையின் அடிப்படையில் கூடுதலாக என்ன வகையான சலுகைகள் வழங்குவதற்கு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது என்பதை பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். மூத்த குடிமக்கள் மற்றும் முதியவர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது புதிய அறிவிப்புகளும் புதிய சலுகை சார்ந்த புதிய நடைமுறை மாற்றங்களும் அறிவிக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது 70 வயதிற்கு மேல் உள்ள முதியவர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள் பயன்பெறும் வகையில் 2 முக்கிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. சார்பதிவாளர் அலுவலகங்களுக்கு வரும் 70 வயதை கடந்த மூத்த குடிமக்கள் உடனே ஆவணப்பதிவு செய்யும் நடைமுறைக்காக மென்பொருளில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து பதிவுத்துறை அனைத்து சார்பதிவாளர்களுக்கும் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் கூறியிருப்பதாவது: மூத்த குடிமக்களின் நலனை கருத்தில் கொண்டு எழுதி கொடுப்பவர் அல்லது எழுதி வாங்குபவரில் யாரேனும் ஒருவர் 70 வயதை கடந்தவராக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் தங்களின் வரிசை எண்ணுக்காக காத்திருக்காமல் அலுவலகம் வந்தவுடன் உடனடியாக பதிவு செய்யும் முறை வரையறுத்து தரப்பட்டது. இந்த நிலையில் தற்போது மென்பொருளில் உரிய மாற்றங்கள் செய்யப்பட்டு ஆவண விவரங்களை இணையதளத்தில் உள்ளீடு செய்து டோக்கன் பெறும்போதே அடையாள வில்லை முன்பதிவு தேதியில் எந்த நேரத்திலும் ஆவணத்தை சமர்ப்பிக்கலாம் என்ற விவரம் ஆவணதாரருக்கு தெரிவிக்கும் வகையில் மென்பொருளில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் 70 வயது நிறைந்த மூத்த குடிமக்கள் பதிவு நாளன்று எந்த வரிசையில் டோக்கன் பதிவு செய்திருந்தாலும் அந்த டோக்கன்களை உடனடியாக பதிவு செய்யும் வண்ணம் மென்பொருளில் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனவே மூத்த குடிமக்கள் சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு வந்தவுடனே அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து உடனடியாக ஆவணத்தை பதிவு செய்து அன்றே திரும்பி வழங்கக்கூடிய ஆவணங்களை உடன் திருப்பி வழங்க அறிவுறுத்துவதற்கான இந்த அறிவிப்புகளும் அதற்கான சுற்றறிக்கையும் அனுப்பியிருப்பதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. அதேபோல் தபால் நிலையங்களில் 70 வயதிற்கு மேற்பட்ட முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளி நபர்கள் அனைத்து வகையான பரிவர்த்தனைகளையும் வரிசையில் நிற்காமல் பெறலாம். இதற்கு தங்கள் வயது சான்றிதழை சமர்ப்பித்தால் போதும் என தபால் துறை தெரிவித்தது. ஆனால் பெரும்பாலான தபால் நிலையங்கள் இந்த நடைமுறைகளை முறையாக பின்பற்றுவதில்லை. இதனால் முதியவர்களுக்கு இப்படி ஒரு நடைமுறை இருப்பதே தெரிவதில்லை. இந்த நிலையில் குறைதீர் கூட்டங்கள் தொடர்ந்து முதியவர்களுக்கு தனி கவுண்டர் வேண்டும் என புகார் மனுக்கள் தபால் துறைக்கு அதிகம் வருவதாகவும் கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து 70 வயதிற்கு மேற்பட்ட முதியவர்களுக்கு வரிசையில் நிற்காமல் சேவை வழங்கும் நடைமுறையை கண்டிப்புடன் தபால் நிலையங்கள் பின்பற்ற வேண்டும். இதுகுறித்து பொதுமக்கள் அறியும் வகையில் அனைத்து தபால் நிலையங்களிலும் நோட்டீஸ் ஒட்ட வேண்டும் என்று தமிழக தபால் வட்டம் அறிவுறுத்தியிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த 2 கூடுதல் சிறப்பு சலுகைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறேனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பதிவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணுற எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.